Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலோ. இன்னைக்கு நம்ம வாழ்ற இந்த உலகத்துல எப்படி ஒரு அறிவியல் தொழில்நுட்பம் பெருசா வளர்ந்துருக்கோ அப்படிதாங்க இங்க இருக்கக்கூடிய தாவரங்களும் விலங்குகளும் நம்மளை சுத்தி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. உயிரினங்களோட வாழ்க்கை முறை, அதனோட அமைப்பு முறை மற்றும் செயல்களை பத்தி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது தாங்க இந்த உயிரியல் அப்படின்னு சொல்றோம். தாவரங்களும் மனுஷங்கள மாதிரியே தனக்கு தேவையான உணவை தானே தயாரிச்சு உடல் வளர்ச்சி அடைந்து மற்றும் இனப்பெருக்கமும் செய்யுதுங்க. தாவரத்தோட ஒவ்வொரு பகுதிகளும் பல வகை உணவாக, மருந்தாக, ஏன் மரக்கட்டைகளாக கூட நாம வாழ்விடம் அமைக்கிறதுக்காக பயன்படுதுங்க. அப்படிப்பட்ட தாவரம்னா என்ன, அதனோட அமைப்பு முறை மற்றும் செயல்பாடுகள் தான் என்னென்ன அப்படின்னு இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம விரிவா பார்க்கலாம் வாங்க. முதல்ல தாவரம்னா என்ன? எப்படி நம்மளோட உடல் பல்வேறு உடல் உறுப்புகளை கொண்டிருக்கோ அதே மாதிரி தாங்க தாவரத்துக்கும் பல்வேறு உறுப்புகள் இருக்கு. அது என்னென்ன உறுப்பு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? தாவரத்தோட இலை, தண்டு, வேர் மற்றும் மலர்கள், காய்கள் இதெல்லாம் தாங்க தாவரத்தோட உறுப்பு அப்படின்னு சொல்றோம். என்னதான் தாவரங்கள் அமைப்பிலும் நிறத்திலும் வேறுபட்டு இருந்தாலும் ஆனா ஒரு சில பண்புகள்ல ஒரே மாதிரி தான் இருக்குங்க. அதாவது பெரும்பாலான தாவரங்களோட தண்டுகள் மற்றும் இலைகள் நிலத்துக்கு மேலேயும் அதனோட வேர் வந்துட்டு நிலத்துக்கு கீழேயும் தாங்க இருக்கு. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். உதாரணமா பூ பூக்கும் தாவரம், அதாவது ஒரு பூச்செடி நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதுல முக்கியமான ரெண்டு பாகங்கள் இருக்கு. என்னென்ன? ஒன்று வந்துட்டு தண்டு தொகுப்பு, இன்னொன்று வந்துட்டு வேர் தொகுப்பு. தண்டு தொகுப்புனா என்ன, வேர் தொகுப்புனா என்னன்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதல்ல தண்டு தொகுப்புனா என்னன்னு நம்ம பார்க்கலாம். நிலத்தோட மேற்பரப்புல வளர்ற பகுதிக்கு தாங்க தண்டு அப்படின்னு அர்த்தம். அதனோட மைய அச்சு, அதாவது சென்டர் பொசிஷன், அதை வந்துட்டு தண்டு அப்படின்னு சொல்லப்படுது. தண்டு தொகுப்புன்னு சொல்லக்கூடியது தான் தண்டு, இலை, மலர் மற்றும் கனி இதையெல்லாம் உள்ளடக்கி இருக்கு. தண்டு பூமியோட மேற்பரப்புல, அதாவது சூரியனை பார்த்து வளருதுங்க. தண்டுல கணுக்களும் கணுவிடை பகுதிகளும் இருக்கு. அதாவது கணு அப்படிங்கிறத எதை சொல்றோம்னா, இந்த இலைகள் வந்துட்டு குருத்து விடுது இல்லைங்களா, அதாவது இலை உருவாகிற பகுதி, அதை தான் கணு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு கணுக்களுக்கு இடையில இருக்கிற தூரம் தான் வந்துட்டு கணுவிடை பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? திரும்பவும் சொல்றேன். இலைகள் தோன்ற இடத்த வந்துட்டு கணு அப்படின்னும், அந்த ரெண்டு கணுக்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தூரத்தை கணுவிடை பகுதி அப்படிங்கிறத மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தன்னோட நுனியில தோன்ற மொட்டை வந்துட்டு நுனி மொட்டு அப்படின்னும், தன்னோட இலையின் கோணத்தில் தோன்ற மொட்டை வந்துட்டு கோண மொட்டு அப்படின்னும் வந்துட்டு சொல்லப்படுது. சரிங்களா?
இப்போ தண்டோட பணிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். தண்டானது கிளைகள், இலைகள், மலர்கள், காய்கள், கனிகள் இது எல்லாத்தையுமே தாங்கிட்டு இருக்குங்க. வேர் மூலமா உறிஞ்சப்படுற நீர் மற்றும் தனிமங்கள் வந்துட்டு தண்டு வழியாதாங்க தாவரத்தோட மற்ற எல்லா பாகத்துக்குமே வந்துட்டு போகுது. ஸோ இதுக்கு எல்லாமே முக்கியமா இருக்கிறது இந்த தண்டு தான். இலையினால தயாரிக்கப்படுற உணவு வந்துட்டு தண்டு வழியாதாங்க தாவரத்தோட மற்ற பாகத்துக்கும் வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்றாங்க. சில தாவரங்கள் உணவை சேமித்து சேமிச்சு வச்சுக்குதுங்க. எடுத்துக்காட்டா கரும்பு. இப்போ வேர் தொகுப்பு அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். வேர் அப்படிங்கிறது நிலத்துக்கு கீழே இருக்கிற ஒரு பகுதி. அதுதான் தாவரத்தோட மிக முக்கியமான அச்சு. வேர் இல்லைன்னா எந்த தாவரமும் வளராது இல்லைங்களா? வேருக்கு அதோட கணுக்கள், கணுவிடை பகுதிகள் அப்படின்னு எப்பவுமே வந்துட்டு கிடையாதுங்க. ஸோ அது எல்லாமே தண்டுக்கு தான் இருக்குங்க. வேருக்கு அந்த மாதிரியான எந்த பகுதியுமே கிடையாது. இதுல வேர் மூடி அப்படிங்கிறது அதன் நுனி பகுதியில இருக்கு. வேர் நுனிக்கு கொஞ்சம் மேற்பகுதிகளில் தான் வேர் தூவிகள் அப்படிங்கிறது ஒரு கற்றையா இருக்குங்க. ஒரு கொத்து கொத்தா இருக்குங்கிறது அதை தான் வந்துட்டு வேர் தூவி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு செடியை வேரோட பிடுங்கி பார்த்தோம்னா அந்த வேர் கூடவே எவ்வளோ வேர் தூவிகள் வந்துட்டு இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியும். இந்த வேர் தொகுப்பை ரெண்டு வகைகளா பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு ஆணிவேர் தொகுப்பு, இன்னொன்று வந்துட்டு சல்லிவேர் தொகுப்பு. ஆணிவேர் தொகுப்புனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேர் கொஞ்சம் கொஞ்சமா பெருசா நீளமா வளர்ந்து தான் ஆணி வேரை வந்துட்டு உண்டாக்குதுங்க. எடுத்த உடனே செடி வச்சோடனே ஆணி வேர் வராது. அது கொஞ்ச நாள் வந்துட்டு உயிர் பிடிக்கணும். அதனோட வேர் வந்துட்டு கொஞ்சம் பெருசாகவும் நீளமாகவும் வளரணும். அதுக்கப்புறம் தான் அது ஆணி வேரா வந்துட்டு மாறுங்க. முளைவேர் வந்துட்டு தடித்த முதல் நிலை வேரா வளருதுங்க. சரிங்களா? அதுல அதுல இருந்து தான் அந்த சில சில துணை வேர்கள் இதெல்லாமே வந்துட்டு வளரும். இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வேர்களா வந்துட்டு தோன்றும் அந்த துணை வேர்கள் எல்லாமே. அப்போ முதல் நிலை வேர் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம அந்த முளைவேர் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை வேர்களை வந்துட்டு துணை வேர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். பொதுவாகவே இருவித்தலை தாவரங்கள் அப்படின்னு இந்த வகை வேர்கள் தாங்க இருக்குன்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டா அவரை, மா, வேம்பு இந்த மாதிரியான தாவரங்கள் எல்லாமே வந்துட்டு இந்த மா இந்த வகை வேர்கள் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்துட்டு இருவித்தலை தாவரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சல்லி வேர்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை நானே சொல்றேன். தாவரத்தினோட கணுவுல இருந்து ஏராளமான மெல்லிய மற்றும் சம பருமன் உள்ள வேர்கள் கொத்தாக தோன்றி வளருதுங்க. பெரும்பாலும் ஒரு வித்திலை தாவரங்கள் அப்படிங்கிறதுல தாங்க இந்த வேர் வந்துட்டு இருக்கு. எடுத்துக்காட்டா நெல், புல், மக்காச்சோளம் இது எல்லாமே ஒரு வித்திலை தாவரங்கள் மற்றும் இதுல இந்த மாதிரியான சல்லி வேர்கள் தாங்க அதிகமாக காணப்படுது. வேரோட பணிகள் தான் என்ன? வேர் தாங்க தாவரத்தை தாங்கி பூமியில நிலைநிறுத்துது மற்றும் மண்ணை இறுக பற்றி கொள்ளவும் உதவியா இருக்கு. மண்ணில் இருக்கிற ந- நீரையும் கனிம சத்துக்களையும் உறிஞ்சு தாவரத்தோட மற்ற எல்லா பாகத்துக்கும் வந்துட்டு அனுப்பி வைக்கிறதே இந்த வேர் தாங்க. அப்புறம் சில தாவரங்கள் மட்டும்தான் தாய் தான் தயாரித்த உணவை தங்களோட வேர்களில் சேமிச்சு வைக்குது. எடுத்துக்காட்டா கேரட்டு மற்றும் பீட்ரூட் இதை வந்துட்டு சொல்லலாம். இப்போ இலைகளோட அமைப்பை பத்தி நம்ம பார்க்கலாம். தண்டோட கணுவுல மேல விரிஞ்ச தட்டையான பசுமையான நிறத்துல இருக்கிறது தாங்க இந்த புற அமைப்பு இலை அப்படின்னு சொல்லப்படுது. இதனோட அமைப்பு எப்படி இருக்குன்னா, தண்டு மற்றும் இலை இது ரெண்டையும் இணைக்கிற பகுதியை தான் இலை காம்பு அப்படின்னு சொல்றோம். அப்புறம் இந்த பசுமையான மற்றும் தட்டையான பகுதிக்கு இலைத்தாள் இல்லைன்னா இலை பரப்பு அப்படின்னு வேற வேற பேர் இருக்குங்க. இந்த இலையோட சென்டர் பொசிஷன், அதாவது மைய பகுதியில இருக்கிற முக்கியமான நரம்புக்கு மைய நரம்பு அப்படின்னு அர்த்தங்க. இந்த மைய நரம்புல இருந்து தான் பல கிளை நரம்புகள் எல்லாமே தோன்றுது. இந்த தண்டு இல்லைன்னா கிளை இதனோட இணைக்கப்பட்டுள்ள இலையோட பகுதியை இலையடி பகுதி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இலையடி பகுதினா என்ன அப்படின்னு கேட்டா மறக்காம தண்டு இல்லைன்னா கிளை இது கூட இணைக்கப்பட்ட ஒரு பகுதி அப்படிங்கிறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இலையடி பகுதியில ரெண்டு சின்ன பக்கவாட்டு வளரிகள் இருக்குங்க. இதுக்கு இலையடி செதில்கள் அப்படின்னு பேரு. இலைன்னு சொன்னாலே அது பச்சை நிறத்துல தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு என்ன காரணம்னா அந்த பச்சையம் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை நிறமிகள் தாங்க காரணம். இந்த இலையோட அடிப்பகுதியில காணப்படுற நுண்ணிய துளைகள் எல்லாமே இலை துளைகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இலையோட பணிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல ஒளிச்சேர்க்கை. ஒளிச்சேர்க்கை மூலமா தான் உணவை வந்துட்டு தயாரிச்சு அது எப்படி வந்துட்டு நடக்குது அப்படின்னு நான் சொல்றேன். ஒளிச்சேர்க்கை அப்படின்னா நம்ம ஸ்கூல்லையே பார்த்த மாதிரி சூரிய சக்தியை ஒரு ரசாயன ஆற்றலா மாத்துற ஒரு ப்ராசஸ் தான் வந்துட்டு பச்சை தாவரங்கள் எல்லாமே தனக்கு தேவையான உணவை வந்துட்டு உற்பத்தி செய்யறது அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சது இல்லைங்களா. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா தாவரங்கள் மற்றும் உயிரினங்கள் இது எல்லாமே சூரிய ஒளி, கார்பன் டை ஆக்சைடு மற்றும் தண்ணீர் இந்த மூணையுமே பயன்படுத்தி தாங்க தனக்கு தேவையான உணவை தயாரிச்சுக்கிறது. ஸோ இந்த ஒரு ப்ராசஸ் தான் வந்துட்டு ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இலைத்துளி வழியாக தான் நீராவி போக்கும் நடைபெறுது மற்றும் சுவாசித்தலுக்கும் வந்துட்டு இது உதவுது அப்படின்னு கூட சொல்றாங்க. இது உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க. நீர்ல வாழ்ற விக்டோரியா அமெசோனிகா அப்படின்னு சொல்லக்கூடிய வாட்டர் லில்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படின்ற தாவரத்தோட இலைகள் வந்துட்டு மூணு மீட்டர் இல்லைன்னா பத்து அடிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மற்றும் இந்த மலர் வந்துட்டு தென் அமெரிக்காவில் இருக்கிற கரிபியன் நாடான கயானாவோட தேசிய மலர், அதாவது நேஷ்னல் ஃப்ளவர் அப்படின்னு கருதப்படுதுங்க. அதே மாதிரி தான் ஒரு தாவரத்தை நாம எதன் அடிப்படையில் வகைப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்று வந்துட்டு பூவின் அடிப்படையில் வகைப்படுத்தலாம், இல்லை அப்படின்னா விதையோட அடிப்படையில் நம்ம வகைப்படுத்தலாங்க. இந்த ரெண்டு வகைகள் தான் இருக்குது. அதாவது பூவின் அடிப்படையில் தாவரத்தை ரெண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு பூக்கும் தாவரம், இன்னொன்று வந்துட்டு பூவா தாவரம். சரிங்களா? பூக்கும் தாவரம் இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி. பூவா தாவரம் இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா ரிக்ஷியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரம். ரெண்டாவது விதையோட அடிப்படையில், அதாவது விதையோட அடிப்படையில் என்னெல்லாம் அமைஞ்சிருக்கு அதனோட தன்மையில் தாவரங்கள் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்துட்டு ஆன்ஜியோஸ்பெம், இன்னொன்று வந்துட்டு ஜிம்னோஸ்பெம். ஸ்பெம் அப்படின்னாலே வந்துட்டு விதைகள் தான். சரிங்களா? இல்லை ஆன்ஜியோஸ்பெம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மூடிய விதை தாவரங்கள். அதாவது நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய பழங்கள் இருக்குங்களா, ஆப்பிள், மாம்பழம், திராட்சை, கொய்யா, மாதுளை, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய பழ வகைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஆன்ஜியோஸ்பெம்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா ஜிம்னோஸ்பெம்கள். ஜிம்னோஸ்பெம்கள்னா இதுக்கு டைரக்ட் ஆப்போசிட். இது வந்துட்டு பூவா தாவரம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த தாவரத்தினால நம்மளுக்கு எந்த ஒரு பூவையும் தர முடியாது, கனிகளையும் தர முடியாது, காயையும் தர தர முடியாதுங்க. ஒரு அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு செடி வகையை சேர்ந்ததா இந்த ஜிம்னோஸ்பெம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் இது எப்பவுமே வந்துட்டு எவர் கிரீனாகவே இருக்கும். இதுக்கு வந்துட்டு வயசானாலும் தெரியாது, வச்சாலும் தெரியாது, வச்சது வச்ச மாதிரியே இருக்கும், அழகாக பச்சை பசேன்னு இருக்குங்க. ஆனால் இதனால நம்மளுக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஸோ அதாவது ஜிம்னோஸ்பெம்கள் அப்படின்னு சொன்னோம்னா திறந்த விதை தாவரங்கள். ஸோ விதை வந்துட்டு மூடி இருந்தால் தானே அது கொஞ்சம் கனிஞ்சு காயாவோ பூவாவோ வரும், நம்மளுக்கு காயெல்லாம் கிடைக்கும். ஆனால் இது வந்துட்டு திறந்த விதை தாவரங்களாக இருக்கிறதுங்காட்டிக்கு இதில் வந்துட்டு எந்த ஒரு பூவும் பூக்காது, காயும் கனி காயும் கனியும் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஸோ நம்மளோட பூவின் அடிப்படையில் ரெண்டு வகைகளாக பிரிக்கிறது, பூக்கும் தாவரம், பூவா தாவரம். சரிங்களா? ஸோ அதில் பூக்கும் தாவரம் வந்துட்டு சூரியகாந்தி, பூவா தாவரம்க்கு வந்துட்டு ரிக்ஷியான்னு சொல்லியிருந்தேன். இன்னொன்று வந்துட்டு விதையோட அடிப்படையில் ரெண்டு வகை, ஒன்று வந்துட்டு ஆன்ஜியோஸ்பெம், இன்னொன்று வந்துட்டு ஜிம்னோஸ்பெம். ஆன்ஜியோஸ்பெம் அப்படின்னா வந்துட்டு மூடிய விதை தாவரம் அப்படின்னு சொல்லலாம். ஜிம்னோஸ்பெம் அப்படின்னா வந்துட்டு திறந்த விதை தாவரம். ஆன்ஜியோஸ்பெம்ல நம்மளுக்கு பழங்கள், காய்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஜிம்னோஸ்பெம்ல நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது, ஜஸ்ட் அழகுக்காக வைக்கக்கூடிய ஒரு தாவரம். சரிங்களா? அடுத்ததா வாழ்விடம் அப்படின்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்விடம் அப்படின்னாலே எல்லாருக்குமே பொதுவானதுதான். ஒவ்வொரு உயிரினமும் மனுஷங்களை இருந்து விலங்குகள், பறவைகள், பூச்சிகள், புழுக்கள் அல்லது தாவரங்கள் அப்படின்னு ஒவ்வொன்றுமே தான் வாழ்றதுக்கான இடத்த அதே அமைச்சுக்குது இல்லைங்களா? அதை தான் வாழ்விடம் அப்படின்னு சொல்றோம். கடலோட அடிமட்டத்துல இருந்து மலையோட உச்சி வரைக்கும் தாவரங்களும் விலங்குகளும் தாங்க தன்னோட வாழ்விடங்களை அமைச்சுக்குது. ஏன்னா மனுஷங்கனால கடலோட அடிமட்டத்திலேயோ இல்லை மலையோட உச்சி பகுதியிலையோ போய் தன்னோட வாழ்விடத்தை அமைச்சுக்க முடியாதுங்க. அதனால தான் கடலோட அடிமட்டத்துல தாவரங்களும் மலையோட உச்சி பகுதிகளில் வந்துட்டு விலங்குகளும் தன்னோட வாழ்விடத்தை வந்துட்டு அமைச்சுக்குதுங்க. இதுல நில வாழ்விடம்னா என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம். நில வாழ்விடம் அப்படின்னு சொன்னாலே காடுகள், புல்வெளிகள் மற்றும் பாலைவனங்கள் அப்படின்னு மூணு வகைகளா நம்ம பிரிக்கலாங்க. இதுல பண்ணைகள், நகரங்கள், மாநகரங்கள் அப்படின்னு மனுஷங்கனால உருவாக்கப்பட்ட நில வாழ்விடம் அப்படின்னு கருதப்படுதுங்க. இதுல உலகத்துல இருபத்தெட்டு சதவீதம் வந்துட்டு நில வாழ்விடம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதாரணமா ரப்பர், தேக்கு மரம் மற்றும் வேம்பு. சரிங்களா? முக்கியமான ஒண்ணு, சுமார் நானூத்தி எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான நிலவாழ் தாவரங்கள், அதாவது மாஸ்கள் மற்றும் லிவர்வோட்ஸ் அப்படிங்கிற தாவரங்கள். சரிங்களா? ரெண்டாவது, தென் அமெரிக்காவில் இருக்கிற அமேசான் மலைக்காடுகள் வந்துட்டு உலகத்துல உயிர் வாழ்றதுக்கு தேவையான ஒரு விஷயமே ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை பாதி அளவு வந்துட்டு கொடுக்கதா வந்துட்டு ஒரு அறிவிப்பு வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. நில வாழ்விடத்துல முதல்ல பாலைவன வாழ்விடம் அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். பாலைவனம் அப்படின்னு சொன்னாலே வந்துட்டு அங்க கொஞ்சம் கூட தண்ணியே இருக்காது இல்லைங்களா? நீரோட அளவு ரொம்ப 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 கம்மியா இருக்கிற இடத்த தான் பாலைவனம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தாங்க பூமியில ரொம்பவுமே வறண்ட பகுதிகளா இருக்கு. வருஷத்துக்கு சராசரியா இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டருக்கு குறைவான மழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூமியில சுமார் இருபது பர்சன்டேஜ் வந்துட்டு பாலைவனம் வந்துட்டு இருக்கிறதாவும் கருதப்படுதுங்க. பாலைவனத்துல இருக்கிற தாவரங்கள் நீரையும் கனிம உப்புக்களையும் இலையில சேமிச்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதனாலதான் அதனோட இலைகள் எல்லாமே தடிமனா இருக்கும். இதுல கள்ளி தாவரங்கள் வந்துட்டு நீரை தண்டுல சேமிச்சு வச்சுக்கோங்க. இதனோட இலைகள் முட்களா மாற்றமும் அடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதனோட நீளமான வேர்கள் வந்துட்டு மண்ணுல ரொம்ப ஆழமான பகுதிக்கு போய் அங்க இருக்கிற நீரையும் வந்துட்டு உறிஞ்சு தனக்குள்ள தக்க வச்சுக்கோங்க. எடுத்துக்காட்டா சப்பாத்தி கள்ளி, அகேவ், சோற்று கற்றாழை இதெல்லாமே சொல்றாங்க. இப்போ பாலைவனத்தோட வகைகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது முதல்ல வெப்ப வறட்சி பாலைவனம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது மித வெப்ப பாலைவனம், மூன்றாவது கடல் சார்ந்த பாலைவனம், நான்காவது வந்துட்டு குளிர் பாலைவனம். ஸோ இது எல்லாமே பாலைவனத்தோட வகைகளா பிரிக்கப்பட்டிருக்குங்க. அடுத்ததா புல்வெளி வாழிடம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆஹ் புல்வெளி வாழிடம் அப்படின்னாலே வந்துட்டு அதிகமான புற்கள் தாங்க அங்க இருக்கும். சரிங்களா? ஆஹ் இப்போ இதுல ஒரு முக்கியமான கேள்வி இடையில நான் சொல்றேன். மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனமான தார் பாலைவனம் வந்துட்டு இந்திய துணை கண்டத்துல வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் பகுதிகள் வந்துட்டு ராஜஸ்தான் மாநிலத்திலும் வடமேற்கு இந்தியாவிலையும் அப்புறம் பஞ்சாபிலும் சிந்து மாகாணத்திலும் வந்துட்டு இருக்கு மற்றும் கிழக்கு பாகிஸ்தான்லையும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? என்ன இருக்கு அப்படின்னா மணல் குன்றுகளால் ஆன மிகப்பெரிய இந்திய பாலைவனமான தார் பாலைவனம் வந்துட்டு இந்த இந்த இடத்துல எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? மூணாவதா வந்துட்டு காடுகள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சதுதாங்க இல்லையா? அங்க ரொம்ப பெரிய நிலப்பரப்புல வந்துட்டு அதிகமான மரங்கள் கொண்டது தாங்க இந்த காடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே வெப்பமண்டல காடுகள், குளிர் பிரதேச காடுகள் மற்றும் மலை காடுகள் அப்படின்னு நம்ம வகைப்படுத்திக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு சராசரி மழையோட அளவே வந்துட்டு இருபத்தஞ்சுல இருந்து இரநூறு சென்டிமீட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீர் வாழ்விடம் அப்படின்னா என்ன நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம ஒரு குளத்தை பார்க்கும்போது அதுல நிறைய தாவரங்கள் வந்துட்டு நீர்ல மிதந்துகிட்டு இருக்கும். எடுத்துக்காட்டா தாமரையோட இலை வந்துட்டு நீர்ல மிதக்கும், அதனோட தண்டு நீருக்குள்ள மூழ்கிட்டு இருக்கும், அதனோட வேர்கள் வந்துட்டு சேத்துக்குள்ள புதஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி நீர்ல காணப்படுற தாவரத்தை நீர்வாழ் தாவரம் அப்படின்னு அழைக்கிறோமா அழைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஹ் எப்படி சொல்லலாம்? நீர் வாழிடம் அப்படிங்கிறது நிரந்தரமாவோ இல்லை அந்த டைம் நீர் சூழ்ந்தோ காணப்படுற இந்த வகை தாவரங்களை நம்ம ரெண்டு வகைகளா பிரிக்கலாம். ஒன்று வந்துட்டு நன்னீர் வாழிடம், இன்னொன்று வந்துட்டு கடல் நீர் வாழிடம் அப்படின்னு. நன்னீர் வாழிடம் அப்படின்னு சொன்னா ஆறுகள், குளங்கள், குட்டைகள் மற்றும் ஏரிகள் இது எல்லாமே நன்னீர் வாழிடங்கள் அப்படின்னு கருதப்படுதுங்க. இதுல தான் ஆகாய தாமரை, அல்லி மற்றும் தாமரை இந்த மாதிரியான தாவரங்கள் எல்லாமே முக்கியமாக காணப்படுது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்றேன். உலகத்துல மிக நீளமான நதி எது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் நைல் நதி. இந்த கேள்வி இப்போ ரீசண்டாக நடந்த இந்த லாஸ்ட் மந்த் நடந்த குரூப் ஒன் ஜென்ரல் எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு கேள்விங்க. அதனோட நீளம் ஆறாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர். இந்த மாதிரியே இந்தியாவில் மிக நீளமான நதி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கங்கை நதி அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனோட நீளம் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டருங்க. உலகத்துல ரொம்ப பெரிய நதி தான் வந்துட்டு நைல் நதி. அதுவே இந்தியாவில் பெரிய நதி வந்துட்டு கங்கை நதி தான். பொதுவாகவே நீர் தாவரங்களோட வேரோட வளர்ச்சி கம்மியாக தாங்க இருக்கும். அதனால தான் இதை வேர்கள் வளர்ச்சி குன்றியவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதனோட தண்டுகளையும் இலை பகுதிகளையும் காற்று அறைகள் வந்துட்டு அதிகமாக இருக்கிறதுனால தான் இவை எல்லாமே வந்துட்டு நீரில் ரொம்பவுமே சுலபமாக வந்துட்டு மிதக்குதுங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டா தாமரை. இப்போ தாமரை பார்த்துட்டிங்கன்னா தாமரையோட இலை காம்பு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதில் காற்று இடைவெளிகள், அதாவது ஏர் ஸ்பேசஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதுதான் வந்துட்டு இந்த தாமரை தண்ணியில் மிதக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது எல்லாம் தாங்க நன்னீர் வாழிடம் அப்படின்னு கருதப்படுது. இப்போ கடல் நீர் வாழிடம் அப்படின்னா என்ன நம்ம பார்க்கலாம். பூமியின் மேற்பரப்பானது எழுபது சதவீதம் கடல் நீர்னால தான் சூழப்பட்டிருக்குங்க. சில தாவரங்கள் கடல் நீர்லையும் வாழுதுங்க. பூமியில மொத்த ஒளிச்சேர்க்கை வந்துட்டு சுமார் நாற்பது சதவீதம் கடல்வாழ் தாவரங்கள்ல தான் நடைபெறுது. எடுத்துக்காட்டா கடல் பாசிகள், கடல் புற்கள், நில ஈரத் தாவரங்கள், புற்கள் மற்றும் தாவர மிதவைகள். அதாவது தனிச்சு நீர்ல மிதக்கிற பாசிகள், அதை தான் வந்துட்டு தாவர மிதவைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முக்கியமான ஒரு கேள்வி, அக்டோபர் மாதம் முதல் திங்கள் கிழமை தாங்க உலக வாழிட நாளா வந்துட்டு அனுசரிக்கப்பட்டிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க, அக்டோபர் மாதம் முதல் திங்கக்கிழமை அந்த நாளை தான் வந்துட்டு உலக வாழிட நாள் அப்படின்னு அனுசரிக்கப்பட்டிருக்கு. இப்போ வரைக்கும் தாவரத்தோட அமைப்பு முறைனா என்ன, அதனோட பண்புகள்லாம் எப்படி இருந்துச்சு, தாவரங்களோட வாழ்விடம் எங்க இருந்துச்சு அப்படின்னு நம்ம தெளிவா பார்த்திருந்தோம். இப்போ தாவரங்களோட தகவமைப்புகளும் மாற்றுருக்களும் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுல தகவமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு தாவரங்களோட சிறப்பு அம்சங்களை கருதப்படுதுங்க. அதாவது தாவரங்கள் தாங்கள் வளரும் சூழ்நிலைக்கேற்ப தங்களை தகவமைத்து கொண்டு பல்லாண்டுகள் வரை வந்துட்டு வாழுதுங்க. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அல்லது வாழ்விடங்களில் வாழ்ற தாவரங்கள் வந்துட்டு குறிப்பிட்ட தகவமைப்புகளை பெற்று அந்த இடத்துல வாழுதுங்க. எடுத்துக்காட்டா பற்று கம்பி, ஏறுகொடி, முட்கள் இந்த வகை தகவமைப்புகள் வந்துட்டு நில தாவரங்கள் மற்றும் பாலைவன தாவரங்கள்ல காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல பற்று கம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது ஏறு கொடிகள் எந்த மாதிரியான தாவரங்கள் வளரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டாணி, பாகற்காய் போன்ற மெலிந்த தண்டு உடைய தாவரங்கள் வந்துட்டு பற்று கம்பியை பெற்றிருக்குங்க. பற்று கம்பியானது ஆதாரத்தை, அதாவது ஒரு ஆதாரத்தை சுற்றி கொண்டு அத்தாவரங்களை மேலே ஏறுவதற்கு வந்துட்டு உதவியா இருக்குங்க. எல்லாமே கொடிக்காய் தானே, அதுக்கு ஏதாவது பக்கத்துல இருந்துச்சுன்னா கொடி மாதிரி அதுலயே படர்ந்து ஏறி வந்துட்டு அது காய் காய்க்க ஆரம்பிச்சுக்கோங்க. இதுல எடுத்துக்காட்டா கொடுத்துருக்கிறது வந்துட்டு இனிப்பு பட்டாணி, இன்னொன்னு வந்துட்டு பாகற்காய். இனிப்பு பட்டாணி அப்படிங்கிறது வந்துட்டு இதுல சிற்றிலைகள் பற்று கம்பிகளா வந்துட்டு மாறுங்க. அதுல இருக்கக்கூடிய சிற்றிலைகள் தான் வந்துட்டு பற்று கம்பியா அப்படியே வந்துட்டு மாறிடும். நீங்க பட்டாணி இலை செடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த குட்டி குட்டியா இருக்கக்கூடிய அந்த இலைகள்ல சின்ன சின்ன அந்த கொடி வந்துட்டு படர்ந்து காண காணப்படுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு பாகற்காய். பாகற்காய் வந்துட்டு இதுல கோண மொட்டு பற்று கம்பிகளா வந்துட்டு மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மேல பாகற்காய் கொடி வந்துட்டு ஏறுறதுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா? இனிப்பு பட்டாணிக்கு இன்னொரு பேர் கூட இருக்குங்க. அது என்னன்னா லத்திரஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா பின்னு கொடி.
பின்னு கொடி அப்படிங்கிறது வந்துட்டு பின்னால காணப்பட்ட கொடி தான் இல்லைங்களா? பின்னு கொடினாலே பின்னால காணப்படுற ஒரு கொடி. ஸோ பின்னு கொடி அப்படின்னா நீண்ட மெலிந்த மற்றும் வளையும் தன்மையுடைய தண்டுகளை நேராக நிலை நிலைத்து நிற்கிறதுக்கான தன்மை வந்துட்டு அதற்கு கிடையாதுங்க. சரிங்களா? அந்த மாதிரியான தன்மையே இல்லை. இது எப்பவுமே வளைஞ்சு நெளிஞ்சு தான் இருக்கும். அதுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிறக்கூடிய தன்மை வந்துட்டு அதுக்கு இருக்காது. ஸோ அந்த மாதிரியான கொடியை தான் வந்துட்டு பின்னு கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பக்கத்துல ஏதாவது செடியோ மரமோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த ஆதாரத்தை பிடிச்சிக்கிட்டே வந்துட்டு அது வளர்ந்துக்கும். எடுத்துக்காட்டா வந்துட்டு சங்குப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ நம்ம வந்துட்டு சொல்லலாம். அடுத்ததான் முக்கியமான ஒண்ணு, தான் வளர்ற பருவநிலையிலேயே அதிகமாக, அதாவது அதிவேகமாக வளரக்கூடிய தாவரம் என்னன்னு தெரியுமா? விடை மூங்கில். மூங்கில் தாங்க தன்னோட பருவநிலையிலேயே அது வளரும்போது அதிவேக வளர்ச்சியோட ஃபாஸ்ட்டாக வளர்ந்துரும். அந்த தாவரத்தோட பேர் தான் வந்துட்டு மூங்கில் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவதா முட்கள். அதுனா என்ன நம்ம பார்க்கலாம். சில தாவரங்களோட இலைகள் வந்துட்டு ஃபுல்லாவே இல்லைன்னா சின்ன சின்ன பகுதிகளில் கூரிய, அதாவது ரொம்ப ஷார்ப்பாக ஒரு முட்கள் வந்துட்டு காணப்படுங்க. ஒரு முட்கள் இல்லை, பல முட்கள் வந்துட்டு காணப்படும். இது ஒரு சேஃப்டியான பர்பஸ் அந்த செடிக்கு இல்லைங்களா? அந்த தாவரத்துக்கான ஒரு பாதுகாப்பாக இருந்தாலுமே அது வந்துட்டு நம்ம பறிக்கும்போது நம்மளுக்கு குத்தும் தான். எடுத்துக்காட்டா அகேவ் அப்படின்னு ஒரு ரயில் கற்றாழை வந்துட்டு சொல்றாங்க. இந்த வகை கற்றாழைகள் கூட இலையோட நுனிப்பகுதி மற்றும் விளிம்புகள் வந்துட்டு முட்களா மாறி இருக்குங்க. அடுத்தது வந்துட்டு சப்பாத்தி கள்ளி. சப்பாத்தி கள்ளியோட இலைகள் வந்துட்டு சிறு சிறு முட்களா மாறி இருக்கும் இல்லைங்களா? அடுத்தது வந்துட்டு காகிதப்பூ, அதாவது போகன் வில்லையா அப்படின்னு சொல்றாங்க. போகன் வில்லியா. ஸோ போகன் வில்லியா அப்படிங்கிற காகித பூவோட தண்டுல பார்த்தீங்கன்னா கூர்மையான முட்கள் வந்துட்டு காணப்படுது. ஸோ இதை தான் வந்துட்டு முட்கள். இல்லை சப்பாத்தி கள்ளிக்கு வந்துட்டு இன்னொரு பேர் இருக்குங்க, ஒப்பன்ஷியா அப்படிங்கிற இன்னொரு பேர். சப்பாத்தி கள்ளியோட இன்னொரு பேர் என்ன? ஒப்பன்ஷியா அப்படிங்கிறது சயின்டிஃபிக் நேம். இந்த கிளாஸோட சில முக்கியமான கேள்விகளை என்னென்ன அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு ஆணிவேர் அப்படின்னா என்ன? விடை இதை தான் வந்துட்டு முதல் நிலை வேர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது செங்குத்தாக கீழ் நோக்கி வளர்ந்து கிளை வேர்களை உருவாக்குவது தான் இந்த ஆணிவேர் அப்படிங்கிறது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா சல்லி வேர் என்றால் என்ன? அதாவது கொத்து கொத்தாக காணப்படும் சம அளவு உடைய வேர் தான் இந்த சல்லி வேர் அப்படிங்கிறது. மூணாவது வாழிடம் என்பதன் பொருள் என்ன? விடை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உயிரினம் வாழும் இடம். அது எதுவாக வேணா இருக்கலாம், மனுஷங்களா இருக்கலாம், இல்லை தாவரங்களா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு விலங்கா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஒரு வாழ்கிற ஒரு இடத்த குறிப்பிடுற ஒரு இதுதான் வந்துட்டு வாழிடம் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது வாழிடத்தில் எத்தனை வகைகள் உள்ளன? விடை நிலவாழிடம் மற்றும் நீர்வாழிடம் அப்படின்னு ரெண்டு வகைகள் வந்துட்டு இருக்குங்க வாழிடத்துல. வாழிடத்துல எத்தனை வகைகள் இருக்கு? இரண்டு வகைகள். ஒன்று நிலவாழிடம், இன்னொன்று நீர்வாழிடம். ஐந்தாவது, தகவமைப்பு என்றால் என்ன? விடை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட வாழிடத்தில் உயிரினம் உயிர் வாழ அதன் அமைப்பு மற்றும் பண்பில் பெற்றிருக்கும் ஒரு மாற்றம், அதை தான் வந்துட்டு தகவமைப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவது, மாற்றுருக்கள் என்பதன் பொருள் என்ன? சுற்றுப்புற காரணிகளால் ஒரு உயிரினத்தில் ஏற்படும் மாற்றம் அடைந்த உறுப்புகள், அதை தான் வந்துட்டு மாற்றுருக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஏழாவது, முட்கள் என்பது என்ன? முட்கள் அப்படின்னாலே கூர்மை மற்றும் கடினமான தண்டின் மாற்றொரு பகுதி. எட்டாவது, பற்றுக்கம்பி அப்படின்பதன் பொருள் என்ன? பற்றுக்கம்பி அப்படின்னா மெலிந்த தண்டின் மாற்றொரு. ஒன்பதாவது ஒன்பதாவது பின்னுக்கொடி. பின்னுக்கொடி அப்படின்னா அருகில் உள்ள மரம் அல்லது செடி போன்ற ஆதாரங்களை பற்றி கொண்டு வளரும் கொடி தான் பின்னுக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாவது என்ன பத்தாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா பூக்கும் தாவரத்தோட இரண்டு முக்கியமான தொகுப்புகள் என்ன? ஒன்று வந்துட்டு வேர் தொகுப்பு, இன்னொன்று தண்டு தொகுப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினொன்றாவது கேள்வி, இலைகளோட மூன்று முக்கிய பணிகள் என்ன? ஒன்று ஒளிச்சேர்க்கை, இன்னொன்று சுவாசம், இன்னொன்று நீராவி போக்கு. இது மூணு தாங்க முக்கியமான பணிகளாக கருதப்படுது இந்த இலைகளோட. பன்னெண்டாவது கேள்வி வந்துட்டு வாழிடத்தின் இரண்டு வகைகள் என்ன? ஒன்று நீர்வாழிடம், இன்னொன்று நிலவாழிடம். இந்த கேள்விகளுக்கான பதில்களை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்த இந்த கிளாஸ்ல தாவரங்கள் மற்றும் அதனோட அமைப்புகள், பண்புகள், வாழ்விடம் மற்றும் அதனோட வகைகளை பற்றி ரொம்பவுமே விரிவாக பார்த்துருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கிளாஸ் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு கிளாஸ்ல இந்த தாவரங்களை பற்றியே இன்னும் இன்டெப்த்தாக பல எக்ஸாம்பிள் கூட வச்சு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.